நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் அதிக பலமுள்ளதா இருக்கிறது. ஊக்கமான வேண்டுதல். இந்த ஊக்கமான வேண்டுதல் ரொம்ப முக்கியம். தன்னை மறந்து, தான் இருக்கிற இடத்தை மறந்து, தன் சூழ்நிலையை மறந்து, சுற்றி இருக்கிற எல்லா சூழ்நிலையை மறந்து தேவனை கண்டவனாக, தேவனை பக்கத்திலே பார்த்தவனாக யாரெல்லாம் ஜெபிக்கிறோமோ அது ஊக்கமான வேண்டுதலாக இருக்கிறது. எல்லாத்தையும் மறந்து, சூழ்நிலாம் மறந்து. அப்படிப்பட்ட ஜெபம் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அப்படி ஜெபிக்கிறவங்க குறைவாக தான் இருப்பாங்க. நேரத்தை பார்த்து ஜெபம் பண்ணவங்க இருப்பாங்க, சீக்கிரம் போகணும்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க, எதையோ கற்பனா சக்தியில் ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டே ஜெபிக்கிறவங்க இருப்பாங்க, வேற எது ஏதோ சிந்தனையில் வந்து வந்து போகும், அப்படி ஜெபிக்கிறவங்க இருப்பாங்க. ஆனால் இது அப்படிப்பட்ட ஜெபம் இல்லை. ஊக்கமான வேண்டுதல், தன்னை மறந்து தன்னிடத்தில் தேவன் இருக்கிறதாக தேவனோடு கூட பேசுகிற அந்த முழு சிந்தையோடு கூட ஊக்கமாய் செய்கிற வேண்டுதல். ஹல்லேலூயா. அது அதிக பலமுள்ளதாக இருக்கிறது. ரொம்ப பவர்ஃபுல், அதுக்கு ரொம்ப வல்லம் அதிகம். ஹல்லேலூயா. நீங்க நீங்க ஊக்கமான வேண்டுதலை ஏறெடுக்கணும். உங்க பிள்ளைகளுக்காக ஊக்கமான வேண்டுதலை நீங்க ஏறெடுக்கணும். உங்கள் குடும்பத்திற்காக ஊக்கமான வேண்டுதல் நீங்க ஏறெடுக்கணும். திருச்சபைக்காக ஊக்கமான வேண்டுதல் ஏறெடுக்கணும். ஊழியனுக்காக ஊக்கமான வேண்டுதலை செய்யணும். தேசத்து மக்களுக்காக, இருக்கிற பகுதி மக்களுக்காக ஊக்கமான வேண்டுதல் செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. சாதாரணமாய் அல்ல, அர்ப்பணித்த நிலையில, முழுவதும் அர்ப்பணித்த நிலையில ஊக்கமான வேண்டுதலை செய்ய வேண்டும். ஏன்னா அது மிகவும் பலமுள்ளது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பல மணி நேரங்கள் தேவனுடைய சமூகத்தில் இருக்கிறவர்கள் உண்டு, இருந்தவர்கள் உண்டு. எனக்கு அன்பானவர்களை, நீங்கள் எத்தனை மணி நேரம் தேவனுடைய சமூகத்தில் செலவு பண்ணுகிறீர்கள்? எப்படியாய் ஜெபிக்கிறீர்கள்? எப்படியாய் வேண்டுதல் செய்கிறீங்க? தேவனுடைய பிள்ளை, ஊக்கமான வேண்டுதலை ஏறெடுங்கள். உங்க ஊக்கமான வேண்டுதலை கர்த்தர் கேட்கிறார். ஒன்று, நீங்க உங்க வீட்டில் ஊக்கமாய் வேண்டிக் கொள்ளுங்கள், அல்லது எங்கேயாகிலும் தனியாக போய் அமர்ந்து ஏதோ வனாந்திரமான பகுதியோ இல்லை காட்டு பகுதியோ ஏதோ ஒரு தனிமையான இடமோ இல்லை ஆலயத்திலோ இல்லை ஆராதனை வேளையிலேயோ ஊக்கமாய் வேண்டுதல் செய்யுங்கள். ஹல்லேலூயா. அந்த ஊக்கமான வேண்டுதலுக்கு நிச்சயம் பதில் வரும். சில நேரம் ஆராதனையில நம்மை மறந்து ஊக்கமாய் வேண்டுதல் செய்வோம். என்ன ஆச்சரியம் தெரியுமா? அந்த வேண்டுதலுக்கு நிச்சயம் பதில் கொடுத்துருவார் கர்த்தர்.
ஹல்லேலூயா. சுகத்தை கொடுத்துருவார், விடுதலை கொடுத்துருவார். அந்த ஊக்கமான வேண்டுதலில் வருகிற கண்ணீருக்கு நிச்சயம் பதில் வந்துவிடும். ஹல்லேலூயா. அந்த ஊக்கமான வேண்டுதலை தேவன் என்ன பண்றாருன்னா அங்கீகரிக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா.